அம்பா, நான் ஒரு சந்தேகம் அம்பா.
சரி கேளுங்க.
அம்பா, நம்ம வந்து மும்மூர்த்தின்னு சொல்றோம் இல்லையா அம்பா? படைத்தல், காத்தல், அழித்தல், அஹ் விஷ்ணு, பிரம்மா, சிவன் சொல்றோம். அதுல வந்து ப அழித்தல் கடவுள் அப்படின்னு சொ பாத்தீங்கன்னா நம்ம சிவபெருமான சொல்றோம்.
ம்
காத்தல் கடவுள் அப்படின்னா பெருமாள் அப்படின்னு சொல்றோம், திருமாலை சொல்றோம்பா. ஆனா வந்து நம்மளுடைய வரலாற்று இதுல எல்லாம் படி ப- பார்க்கும்போது பெரிய புராணத்துல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சிவபெருமானுடைய கருணை, அவர் வந்து மனித ரூபமா எடுத்து வந்து நிறைய பேரை ஆட் அடியார்களை ஆட்கொண்டதா சொ- சொல்லியிருக்கு.
ம்
சுந்தரரை வந்து ஆட்கொள்ளும் போது அந்த ஊர்ல உள்ளவங்களை எல்லாரையுமே சிவகதிக்கு எடுத்துட்டு போறதா நம்ம பாக்குறோம்பா. ஆனா ஏன்பா கிருஷ்ண பரமாத்மா மட்டும் இவ்வளவு ஒரு பெரிய ஒரு வார வந்து சகிச்சுக்கிட்டு இருந்தாரு? ஏன்னா அவர் காத்தல் கடவுள் தானேம்பா. அப்ப அவர் நினைச்சிருந்தாருன்னா ஆஹ் இந்த போரையோ இந்த இவ்வளவு பெரிய அழிவையோ வந்து அவர் தடுத்திருக்கலாமே. எதனால அம்பா அதுக்கு அவர் வந்து ஆஹ் பெர்மிட் பண்ணாரு? இந்த ஒரு ஐயம் எனக்கு இருந்துட்டே இருக்கும்பா. இது சரியா தவறா அப்படின்னு தெரியல, பட் இந்த ஒரு ஐயம் எனக்கு இருக்கும்பா.
ஆஹ் நல்லதுதான். இந்த மாதிரி ஐயங்கள் வருவதுல தவறேதும் இல்லை. அதை குறிச்சு நமக்கு குறுகுறுப்பு எதுவும் வேண்டாம். ஏன்னா ஒரு விஷயத்தை நாம சிந்திக்க துவங்கும் பொழுது இப்படி ஒரு எண்ணத்தை மனசு கிளப்புது, சரியான விடை கிடைக்கும் பொழுது அது அமைதியாயிடும். அதனால இதுல ஒண்ணும் தப்பே கிடையாது. இப்போ இந்த தீயவர்களை ஏன் தீயவர்களா வச்சிருக்கணும்? நல்லவர்களாவே வச்சிடலாம்ல. அவங்க தீயவங்களா இருந்தா தானே நல்லவங்களுக்கு எதிரா சண்டைக்கு போவாங்க. ஆஹ் துரியோதனன் வந்து அஞ்சு ஊசி முனை நிலம் கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்றான். இப்ப நீங்க எப்படி காப்பாத்தல் வேலையை செய்வீங்க அவனை கட்டுப்படுத்தாம? சரி, அவனுக்கு ஏன் அந்த இயல்பு வந்தது? அதுக்கு ஒண்ணு கிருஷ்ண பொறுப்பு இல்லையே. ஏன் யுதிஷ்டிரர் இவ்வளவு நல்லவரா இருக்கிறாரு? சரி, நம்ம அவங்க சொல்றது எதுக்குமே மறுப்பு பேசக்கூடாது, அஹ் சூது விளையாட கூப்பிட்டானா போயிடுவோம் அப்படின்னு அவன் வந்தானே யுதிஷ்டிரன், அவன் ஏன் அவ்வளவு நல்லவனா இருக்கான்? இப்போ இவன் நல்லவனா இருக்கிறதுக்கும் தான் பொறுப்பெடுத்துக்கல, இவன் கெட்டவனா இருக்கிறதுக்கும் தான் பொறுப்பெடுத்துக்கல. அவர் உதவ தயாரா இருக்கிறார், ரெண்டு பேருக்குமே தயாரா இருக்கிறார். ரெண்டு பேரும் வந்து கேட்கறாங்க, ஆனா கேட்கறதுக்கு வந்த விதம் வேற வேறையா இருக்கு. அப்ப அர்ஜுனனுக்கு அவர் கடைசியில கொடுக்குறார். கருத்து என்ன அப்படின்னா, பரமாத்மா யாருடைய பாப புண்ணியத்தையும் பொருட்படுத்துவதில்லை. கீதையில சொல்லியிருக்கு, கிருஷ்ணர் தான் சொல்றார். பரமாத்மா யாருடைய பாப்பம், எந்த உயிர்களின் பாப்பத்தையோ புண்ணியத்தையோ அறிவையோ அறியாமையோ நல்லதையோ கெட்டதையோ எதையும் பொருட்படுத்துறது கிடையாது. அப்ப என்ன பண்றாரு அவரு அப்படின்னா, அந்தந்த ஜீவன் இந்த உலகத்தில் திரும்ப திரும்ப பிறந்து தன்னுடைய கேட்டை நீக்கி கொண்டு நலனில் உரு எடுக்கும். ஏன்னா இந்த இயற்கையினுடைய பொதுவான அமைப்பு அப்படி வச்சுட்டாரு. இப்ப இந்த கேடு செய்கிறவர்கள் வந்து தன்னுடைய கேட்டை செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்களை எதிர்க்கிற தைரியம் உள்ள ஆட்களை சந்திக்காத வரையிலும் ரொம்ப தான் தான் வெற்றி வீரனா செயல்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஆனா வல்லவனுக்கு வல்லவன் இவ்வையகத்தில் உண்டுன்னு ஒரு பழமொழி கேட்டிருக்கீங்களா? அப்ப அந்த கெட்டவனை விட பெரிய வலிமை நிறைந்த ஒருத்தன் வருவான். அவன் நல்லவனா கூட இருக்கலாம், அல்ல அவன் இன்னொரு கெட்டவனா இருக்கலாம், இவனை அடிச்சு சாப்பிட்டுருவான் அவன்.
அப்படி ஒரு ஆளை சந்திக்கும் போதும் இவன் அடங்குவான், அது வரைக்கும் ஆட்டம் போடுவான், அதுக்கு விடுவார். அது இயற்கை நியதி. அதனால யாருடைய பாப புண்ணியத்தையும் பரமாத்மா பொருட்படுத்துவதில்லை. அவருடைய இப்ப மழை பெய்யுது, மழை பெய்யும் போது நான் நல்லவங்களுக்கு மட்டும்தான் பெய்வேன் அப்படின்னு எண்ணி பார்த்து ஒவ்வொரு வீட்லயும் வந்து பெஞ்சிட்டு போகுமா? அவங்க நிலத்துல வந்து பெஞ்சிட்டு போகுமா? அது பொதுவா பெய்யும். கெட்டவனும் கூட அந்த மழை நீரை பயன்படுத்திக்கலாம். மழை நீரை பயன்படுத்துவதுங்கிற அறிவு இருந்தா மற்ற விஷயங்கள் அவன் அறத்திலிருந்து பிசகிய தீயவனாக இருந்தாலும் அவனுக்கு அந்த மழை நீர் உதவத்தான் செய்யும். நல்லவனா இருந்தும் மழை நீரை பயன்படுத்திக் கொள்ள தெரியலைன்னா உனக்கு அந்த பயன் கிடைக்காம தான் போகும். அது கடவுள் குற்றம் இல்லைல்ல. அந்தந்த உயிர்கள் எந்த போக்கில் முன்னேறுகிறார்களோ அப்படி முன்னேறுவதற்கு அவர்களை அனுமதிக்கின்றார். ஆனா ஒரு கட்டத்துல கேடு உடையவர்களுடைய கூட்டம், அவர்களுடைய வலிமை, செயல்பாடு ரொம்ப அதிகரிக்கும் போது, நல்லவர்களுக்கு ரொம்ப துக்கம் கஷ்டம் வரும்போது அவர் தானே தலையிட்டு இப்படி ஒரு அஹ் அழிவு காரியத்தையும் செய்கிறார். அது வந்து கேட்டுக்குத்தான் அழிவு. கேட்டுக்கு கூட அதுல மாறி அமைய தயாரா இருப்பவர்களை மாற்றி அமைக்கத்தான் பார்ப்பார். அவங்க மாட்டேன்னு உரண்டு பிடிச்சாதான் அழிப்பார். அது எல்லா அவதாரங்களையும் நாம பார்க்கலாம். அதனால காக்கும் கடவுளான திருமால் இங்க யாரை காக்கிறாருன்னா நல்லவர்களை காக்கிறார். நல்லவர்களுக்கு தாமே அந்த தீயவர்களை ஒடுக்குவதற்கான வலிமை இல்லாததுனால கடவுளே கடவுளே காப்பாத்து காப்பாத்து அப்படின்னு அவங்க கெஞ்சிட்டு கிடக்காங்க. சரி பாவம் இது கெஞ்சி கீச்சு கீச்சுன்னு கத்திட்டே இருக்கேன், நாம போய் ஹெல்ப் பண்ணுவோன்னு வர்றார் கடவுள். காப்பாற்றுகிற வேலையை தான் செய்கிறார். சரி இப்ப இந்த கெட்டவர்களுக்கு என்னாச்சுன்னா, தேவி மகாத்மியத்துல ஒரு வார்த்தை வரும். இப்ப ச நவராத்திரி போது படிச்சோம், தேவி மகாத்மியத்துல ஒரு வார்த்தை, இந்த அசுரர்களை எல்லாம் நீ கொல்லும் பொழுது நீ நினைச்சிருந்தா ஹூம் அப்படின்னு சொன்னாலே ஹூங்காரத்திலேயே இவர்களை எல்லாம் நீ பொசுக்கி இருக்கலாம். ஆனாலும் அவர்களெல்லாம் அவர்களோடு நீயே இவ்வளவு நேரம் செலவழிச்சு சண்டை போடுற, உன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் பிரயோகிக்கிறாய், உன்னுடைய ஆயுதங்கள் தெய்வீகமானவை, அவற்றால் அழிக்கப்படுபவன் கூட தன்னிடம் உள்ள கேடு அழிந்து நல்லவனாக திரும்ப உருவெடுப்பான், அவன் புனிதம் பெறுவான், தெய்வீகம் அடைவான். அதனால நாம பார்க்கிறோம், எந்தெந்த தெய்வ வடிவங்கள்ல என்ன அரக்கர்களெல்லாம் அழிச்சாலும் பலவர் அந்த அப்படியே அவர்களை வந்து கொடியாகவோ வாகனமாகவோ ஏற்றுக்கொண்டு விடுவார்கள். பார்த்திருக்கீங்களா? இப்ப முருகப்பெருமான் வந்து அசுரன் அழிக்கிறார், அப்புறம் அது வந்து சேவலா வருகிறது. அப்போ அழிக்கப்படுகிற பொருளையே தன்னுடைய ஒரு அம்சமா ஆக்கி கொண்டு விடுகிறார். இப்ப நடராஜரை நினைச்சோன்னா முயலக்கன் இல்லாம நடராஜரே நம்ம நினைக்கிறது இல்லை. முயலக்கன் மேலே ஏறி நின்று ஆடுகிறார். ஆனா அந்த அறியாமை என்கின்ற அஞ்ஞானமாகிய அபஸ்மாரனாகிய முயலக்கன் அவன் அவன் மீது சிவபெருமானுடைய திருவடி அழுத்தி கொண்டிருக்கிறது. அப்ப அவனும் புனிதம் அடைந்து விடுவான். இப்ப சிவனாரை கும்பிடும் போதெல்லாம் நாம முயலகனையும் சேர்த்து கும்பிடுறோம், நினைக்கிறது இல்லை, ஆனா அப்படித்தானே இருக்குது. அப்போ இறைவன் இவர்களை வெளியில அழிச்சா கூட உண்மையில உள்ளத்துல அவர்களை பண்படுத்தி நல்லவர்களாக ஆக்கி கொண்டிருக்கின்றார். அதனால இந்த இடத்துல காத்தல் தொழில் தான் நடக்கிறது, ஆனா வெளியில பார்க்க அது அழிவு போல இருக்கிறது. அப்படித்தான் ஸ்ரீகிருஷ்ணருடைய வாழ்க்கையில நாம பார்க்கிறோம். உதாரணமா சிசுபாலனை கொல்றார். ஆனா அவனை கொல்லுவதற்கு முன்னால அவங்க அம்மா, சிசுபாலனுடைய அம்மா வந்து குந்தி மாதிரி இவருக்கு ஒரு அத்தை வேணும், அத்தை முறை. அப்போ அவங்களுக்கு குழந்தை பிறந்த போது அந்த குழந்தை வந்து ரொம்ப ஒரு வித்தியாச குழந்தையா இருக்கு. மூணு கண்ணு இருக்கு, நாலு கை இருக்கு. எந்த மனுஷ குழந்தைக்கும் இப்படி இருக்காது இல்லையா? ஐயோ என் குழந்தை மட்டும் இப்படி இருக்கே, எல்லா குழந்தைகளும் போல ரெண்டு கண்ணு ரெண்டு கையா இருக்கக்கூடாதான்னு அவ வருத்தப்படுறா. அப்போ ஒரு அசரீரி கேட்கறது, ஒருத்தர் வந்து தூக்கும் போது இந்த குழந்தையினுடைய அதிகப்படியான ரெண்டு கைகளும் அதிகப்படியான ஒரு கண்ணும் மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுது. உடனே அப்படியா சரி, அது யாரு அப்படின்னா உன்னுடைய அண்ணன் மகன் கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்றது. கிருஷ்ணன் வந்து தூக்கும் போது இவனுக்கு இதெல்லாம் மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்ற. ஆனா யார் தூக்கும் போது இந்த அதிகப்படி கையும் அதிகப்படி கண்ணும் மறையுதோ அவனே தான் இவனுடைய அழிவுக்கும் காரணமா இருப்பான்னு சொல்லிடுது. இது ஒரு பக்கம் இந்த அம்மாக்கு இந்த இப்படி இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் போகணும்னு ஆசையா இருக்கு, இன்னொரு பக்கம் அழிச்சிருவான்னு வேற சொல்றாங்களேன்னு நினைச்சிட்டே இருக்கா. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் பன்னெண்டு வயசு பாலக்கனை தான் கிருஷ்ணர் வரான். இந்த பிறந்த குழந்தை சிசுபாலன் இருக்கு, அதை அப்படி தூக்குறான் பாருங்க, ரெண்டு கைட்டு கண்ணன் அந்த குழந்தை எடுத்த உடனே அந்த அதிகப்படி ரெண்டு கையும் ஒரு கண்ணும் மறைஞ்சிடுது. இப்ப ரெண்டு கை ரெண்டு கண்ணோட சாதாரண குழந்தையாவது இருக்கு. அதை பார்த்த உடனே அந்த தாய்க்கு ரொம்ப சந்தோஷம், தூக்கி அணைத்து கொஞ்சுகிறாள் அந்த குழந்தைய. உடனே அவளுக்கு நினைவுக்கு வருகிறது, ஐயோ இவனாலதானே இந்த குழந்தைக்கு மரணம்னு சொல்லி கிருஷ்ணர்கிட்ட அந்த பன்னெண்டு வயசு குழந்தைகிட்ட ஒரு வரம் வாங்கிக்கிறா. இந்த மாதிரி நீ இவன் வந்து உன்னுடைய சொந்தக்கார பையன் தான், இவனை நீ கொன்னுடவே கூடாது, அவன் ஏதாவது தப்பு பண்ணினாலும் நீ மன்னிக்கணும், உன்னை திட்டினா கூட நீ பொருட்படுத்தக்கூடாதுங்கிறான். சரிம்மா, நூ சரி அத்தை, நூறு தரம் அவன் என்னை திட்டுற வரைக்கும் நான் பொறுத்துப்பேன், நூறுக்கு மேல திட்டிட்டானா நான் அவனை தண்டிப்பேன், சரி சரின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வளர்ந்த உடனே இவ சொல்லி வைக்கிறா, இங்க பாரு கிருஷ்ணர்கிட்ட நீ ஜாகிரதையா இருக்கணும், அவனை திட்டவே கூடாது, நூறு திட்டு திட்டிட்டீன்னா அப்புறம் நீ காலி, ஆனாலும் திட்டக்கூடாது. அவனுக்கு திமிரு பாருங்க, நூறு திட்டினா தானே அவன் என்னை கொல்லுவான், அப்ப நான் தொண்ணூத்தி ஒன்பது திட்டுறேன் அப்படின்னு ஒரு ஒரு தடவையும் எனக்கு ஏதாவது ஒண்ணு திட்டுறது, ஆடு மேய்ப்பவனே அஹ் அப்படி இப்படின்னு என்னத்தையாவது சொல்லுவான் அவனை. அப்படி ஒரு ஒரு திட்டுக்கும் வசவுக்கும் ஒரு தரம் எண்ணிக்கொண்டே இருப்பான். அப்படி தொண்ணூத்தி ஒன்பது வந்தவனே நிறுத்திடுவான். கிருஷ்ணர் தொண்ணூத்தி ஒன்பது தானே திட்டிருக்க, நீ என்னைக்கு நூறை தாண்டியோ அன்னைக்கு தான் அவனை கொல்லுவேன்ட்டு போயிடுவார். திட்டவே இவன் திட்டினால அவர் ஒண்ணுமே சொல்ல மாட்டான். இவன் ரொம்ப ஆசை தீர அவனை தொண்ணூத்தி ஒன்பது முறை திட்டிக்கொண்டே இருப்பான். அப்படி திட்டக்கூடிய சிசுபாலன் அஹ் ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரும் பெரியவங்களாயிட்டாங்க. அப்ப இந்த பாண்டவர்கள் ராஜசூய யாகம் பண்ணும்போது இந்த கோவத்துல நூறை தாண்டி திட்டிடுவான். அப்ப அவரை சக்கரத்தை ஏவி அவனை கொல்லுவார். ஆனா அதுதான் விஷயம். இப்போ அப்படி கொன்ற பிறகும் என்ன நடக்கும்னா, சிசுபாலன் உடலிலிருந்து ஒரு ஜோதி கிளம்பி அப்படி கிருஷ்ணனுடைய நெஞ்சுக்குள்ள வந்து கலந்துரும். அப்போ அவன் தன்னை எதிரியாக நினைத்து கொண்டாலும் கிருஷ்ணர் அவனை தன்னுடைய எதிரியாக நினைக்கவில்லை. ஆனா அவன் எதிரியாக தன்னை வைத்து அப்படியே நடந்ததால், அறத்தை மீறினதால் அவனுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கணும் அவன் மேல, அதை எடுத்தார். ஆனா வெறுப்பு இல்லை, அவனை தன்னோடு ஐக்கியப்படுத்தி கொண்டார். அதனால அவனுடைய காத்தல் தொழில்ங்கிறது அவருக்கே ரொம்ப கஷ்டமான காரியம்தான். என்ன, அஹ் நலனுக்கு கேடு விளைவிக்கிறவர்களை தண்டிக்கணும், முடிந்த அளவு அழிக்காம தான் இருக்க பார்ப்பார். அவங்க ரொம்ப எல்லை மீறி போனா அழிக்கவும் செய்வார். அது ஆனா உடலின் அழிவுதான். மனசை பக்குவப்படுத்தி திருத்தி நல்வாழ்க்கைக்கு கொண்டு வருவார் அப்படின்னு நம்ம வாழ்க்கையில பார்க்கிறோம். இது இயற்கையின் நியதி, அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இறைவனுடைய திட்டத்துல நமக்கு வந்து தவறோ வருந்துவதற்கு ஒன்றும் இல்லை. இறைவனுடைய நல்லது.
நன்றி அம்பா, நன்றி அம்பா, நன்றி அம்பா.
வணக்கம் மாதாஜி, நமஸ்காரம் மாதாஜி.
அம்மா நமஸ்காரம்.
நான்
ம் நமஸ்காரம்மா. யா யார் கேட்குறேன்?
நான் வந்து உஷா, ம், தஞ்சாவூர்.
ம் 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 ஆ ஆ சரிம்மா, சொல்லுங்கள்.
இப்போ வந்து சென்னையில் இருக்கேன். நான் ஜெபம் பண்ணுறேன் மேம்.
ஆ
நான் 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 ஜெபம் பண்ணுறேன் மாதாஜி.
சரி.
ஆனாலும் ஆனாலும் எனக்கு மனசு ஒன்றவே மாட்டேங்குது மாதாஜி.
ஆ ஆ
ஆம், கவலையாக இருக்கு அது வ ஒன்றா ஒன்றிலையேன்னுட்டு.
ஆ
அப்புறம் விளக்கேத்தி வச்சுட்டு தான் ஜெபம் பண்ணணுமா, இல்லை விளக்கேத்தாமையும் ஜெபம் பண்ணலாமா அப்படின்னு ஒரு சந்தேகமாக இருக்கு மாதாஜி.
ஆ சரி. இப்போ முதல்ல ஜபம் பண்ணும் பொழுது எப்படி விளக்கேற்றி வச்சுட்டு பண்ணணுமா விளக்கேற்றாம பண்ணணுமா அப்படிங்கிற கேள்வியை முதல்ல எடுத்துக்கிறேன். அதாவது ஜபம் செய்வதற்கான சூழலை நாம் எப்படி உருவாக்கிக்கணும் அப்படிங்கிறது இந்த கேள்வி. அதாவது இந்த குவாலிட்டி டைம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவாங்க. குவாலிட்டி டைம் கொடுக்கறது அப்படின்னாக்க அந்த நேரத்தில் நான் ஜபத்தை தவிர வேற எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு நேரத்தை நம்முடைய இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் நாம் அப்படி ஒதுக்கிக்கணும் நமக்கு நாமே. அந்த நேரத்தில் நீங்கள் பொதுவாக அலையாமல் நடக்காமல் கண்ணை திறந்துட்டு இருக்காம பூஜை ரூம்குள்ளே போய் உக்காந்து விளக்கேற்றி முதல்ல கைகால் கழுவிட்டு பூஜை ரூம்குள்ளே போகிறீங்க. காலையில் முதல்ல போகிறீங்கன்னா குளிச்சுட்டு உள்ளே போகிறீங்க. அப்புறம் சாயந்தரம் போகிறீங்கன்னா முகங்கையால் கழுவிட்டு உள்ளே போகிறீங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களை தூய்மைப்படுத்தி கொண்டு பூஜை ரூம்குள்ளே போய் விளக்கேற்றி வச்சுட்டு பகவானை விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு நிமிந்து உக்கா ஆசனத்தை விரித்து நிமிந்து உக்காந்து கண் மூடி ஜெபம் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் விளக்கேற்றி வச்சுக்கிறீங்க. இது வந்து ரொம்ப நல்லது.
இப்போ சில நேரங்கள்ல வந்து இப்போ மத்தியானம் கொஞ்சம் ஓய்வா இருக்கு, ஒரு ரெண்டு மணிக்கு சாப்பிட்ருக்கீங்க. அப்போ நீங்க என்ன பண்றீங்க, கொஞ்ச நேரம் நடக்கலாம், உடனே படுக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. நடக்கும்போது சும்மா இருக்க வேண்டாமே, கொஞ்சம் ஜப்பம் பண்ணுவோமே அப்படின்னு ஜப்பம் பண்றீங்க. இப்போ நீங்க விளக்கேற்றி வச்சுக்கணுங்கிறது கிடையாது. இங்க வேலைக்கு போறதுக்கோ ஏதோ ஒரு வேலையா வெளியில போறீங்க, பஸ்ஸுக்காக காத்துட்டு இருக்கீங்க, ஆட்டோக்காக ஏதோ ஒண்ணு. அப்ப இந்த காத்துட்டு இருக்கிற நேரத்துல நாமும் சொல்லிக்கிட்டே கொஞ்சம் இப்படி கொஞ்சம் மனசை வெளியிலையும் பார்த்துக்கிட்டே கொஞ்சம் மனசால நாமும் சொல்றீங்க. அப்ப விளக்கேற்ற முடியாது. அப்போ ஜபம்ங்கிறது யஜ்யங்களும் நான் ஜபமா ஜப யஜ்யமாக இருக்கிறேன்னு பகவான் சொன்னபடி எந்த சூழல்லையும் எந்த ஒரு விதிவிலக்கும் இல்லாம செய்யக்கூடியது ஜபம். இப்போ பெண்கள் வந்து வீட்டுக்கு விளக்கா இருக்கும் பொழுது பூஜை ரூம்குள்ள போக மாட்டாங்க, ஆனாலும் உள்ளுக்குள்ள ஜபம் பண்ணிட்டு இருக்கலாம். அதனால இந்த புறச்சூழல்களை பொருட்படுத்தாம ஒரு கட்டத்துல உள்ளுக்குள்ள இறைவனுடைய நாமத்தை விசுவாசத்தோடு சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடியது ஒரு நிலை. ஆனா அந்த நிலை வருவதற்கு நாம புறச்சூழலை உருவாக்கி கொள்ளுவது அவசியமா இருக்கிறதுனால அப்ப பூஜை அறையில உட்காந்து விளக்கேத்தி வச்சு நேம நிஷ்டையோட நல்ல கண்களை மூடி சொல்லக்கூடியது அது ஒரு விதமான ஜப்பம். ரெண்டு விதமும் நாம செய்யலாம் சூழலுக்கு ஏற்ப. ரெண்டாவது, எனக்கு மனசு ஒன்றுபடவே மாட்டேங்கிறது அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இந்த முக்தி நெறி அறியாத மூர்க்கருடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி அப்படிங்கிறார்ல, அப்படி சிவமாக்கப்படும் பொழுதுதான் இந்த மனசு வந்து அப்படியே சிவத்தோடு ஐக்கியமாறுது. அது வரைக்கும் எல்லாருக்கும் இப்படித்தான் பண்ணிட்டே இருக்கும். அதுக்காக அதை பண்ணிட்டு இருக்கட்டும்னு அதை அப்படியே நாமளும் ஒரு முயற்சி எடுக்காம இருக்கணும்னு அர்த்தம் இல்லை. நான் சொல்ல வர்றது என்னன்னா, எனக்கு மனசு ஒன்றலையே ஒன்றலையேன்னு அது ஒரு கவலையா குறுகுறுப்பா இருக்கக்கூடாது. ஒரு கவனம் நமக்கு இருக்கணும். அப்ப நாம இன்னும் என்ன பண்ணணும்னு தெரியலையே அப்படின்னு நாம முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சிக்கு தூண்டுதலா இந்த வருத்தத்தை வச்சுக்கலாம். அதுக்காக அதே கவலையா போயிடக்கூடாது. ஆரம்ப கட்டத்தில் தியானம் என்பது, ஜபம் என்பது மனதோடு செய்யும் போராட்டம் தான். சரி, அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்போ அப்படின்னா, எத்தனை தடவை விழுந்தாலும் திரும்ப எழுந்திருக்கும் கண்ணுக்குட்டி. அப்படி எழுந்து எழுந்து நின்று நின்று தான் அது அப்புறம் நடக்க பழகுகிறது. அது மாதிரி நாம என்ன செய்யணும், எத்தனை தடவை மனசை அலை பாஞ்சாலும் திரும்ப அதை கூட்டிட்டு வந்து ஜபத்தில் ஈடுபடுத்த வேண்டியதுதான். அப்போ மனசு ஒன்றாம எங்கேயோ போயிடுச்சுன்னு தெரியுது இல்ல, எந்த கணம் தெரிகிறதோ அந்த கணமே அந்த எண்ணத்தை விட்டுட்டு மேற்கொண்டு அதுல தொடர்ந்து ஈடுபடக்கூடாது. அது ஐயோ இப்படி பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்ற மாதிரி கூட அதுல நிற்கக்கூடாது. ஐயா சரி வா அப்படின்னு டக்குன்னு நாமத்தை ஆரம்பிச்சிடணும், திருப்பி நாமத்தை பிடிச்சிடணும். அதுதான் அதுக்கு ஒரே வழி. இதை செஞ்சுட்டே இருக்கணும். எத்தனை தடவை மனசு வெளியில போனாலும் அத்தனை தடவையும் திரும்ப நாமத்துக்கு வந்துடணும். அப்படி செய்ய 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 வெளியில போறது அடங்கும்.
இப்போ வைராக்கியம் இருந்தா வெளியில போறது குறையும். வெளியில போற குறையறதுக்கு வைராக்கியம் வரலைன்னு என்ன பண்ணணும்னா பிரார்த்தனை தான் பண்ணணும். திரும்பவும் அதை செய்யணும். இறைவனுடைய நாமத்தை தான் சொல்லணும். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாயும். அப்ப நீ என்ன செய்யணும்? தீவினை மாயற வரைக்கும் சிவ சிவன் சொல்லிட்டே இருக்கணும். சிவ சிவ என்ன தேவரும் ஆவர். அப்படி தீவினை எல்லாம் வலிமை குறைந்து தூய்மை அதிகரிக்கும் பொழுது ஒரு கட்டத்துல நீ தேவநிலை அடைந்தது போல் ஆகிவிடுவ. அப்புறம் என்னன்னா சிவ சிவ என்றிட சிவகதி தானே, சிவமாக்கிங்கிற நிலையும் வந்துடும். அதனால நம்பிக்கை இழக்காமல் எந்த கணத்தில் நமக்கு மனது ஜபத்தை நாமத்தை விட்டுட்டு ஓடிடுச்சுன்னு தெரியுதோ அப்ப உடனே கூட்டிட்டு வந்து நாமத்தை சொல்லிடணும். ஒரு பத்து சொல்லுது திருப்பி போகுதா பரவாயில்ல, தெரிஞ்ச உடனே திருப்பி கூட்டிட்டு வாங்க. விட்டு மட்டும் வைக்காதீங்க. அப்படியே அந்த எண்ணத்து முன்னாடி நீங்க போயிடாதீங்க. அதை விட்டுட்டு திரும்ப நாமத்துக்கு வாங்க. இதுதாம்மா இதுக்கு ஒரே வழி. இப்படித்தான் எல்லாரும் செய்யறாங்க, செஞ்சுட்டு இருக்காங்க. சரியாம்மா உஷாம்மா?
அம்- அம்பா ஒரே அம்பா நமஸ்காரம்.
ஆ சொல்லுங்க. நமஸ்காரம்.
ஒரு ச-
ஆ இப்போ யார் பேச யார் பேசுறதுமா இப்போ?
ஒரு சந்தேகம். சம்பூர்ணம் சம்பூர்ணம் கேடி
சம்பூர்ணமா? ஆ சரி. ஆ ஆ சரி சொல்லுங்க. ஆ ஆ உங்கள் ப இது படம் தெரியலையேன்னு பார்க்குறேன். ஆ ஆ தெரியுது. ஆ சொல்லுங்க, கேளுங்க.
சந்தேகம் எனக்கு. இந்த தத்துவத்துல தானே சொல்லியிருக்கிற மாதிரி தெரியறதுன்னு எனக்கு, அதனால கேக்குறேன் நான்.
எப்படி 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 எப்படி?
அத்வைத தத்துவம் இல்லாம நீங்க வந்து அஹ், ரெண்டு பேரும் ஐக்கியமாக முடியாது.
ம்
நம்ம இருக்கிறது ஒரே பிரம்மம் மட்டும்தானே இருக்குங்கிற நினப்புல இருக்கிற மாதிரி தோன்றது. அதனால எனக்கு ஒரு சந்தேகம்.
இல்லை, நீங்கள் உங்களுக்கு தே என் சந்தேகத்தை என்ன சொல்லுங்க, தெளிவாக சொல்லலையே என்ன.
அந்த நீங்க இல்ல இந்த வந்து இது இது வந்து சைவ சித்தாந்தத்துப்படி அந்த இது வந்து ஒ- ஒன்றாது, அது வந்து இந்த க- மனம்லாம் கழிஞ்சு அதோட இருக்கிற மாதிரி சொல்றேன் இல்லையா?
ம்
அதுதான் நானமா நம்ம அத்வைதத்துல வந்து எ- என்ன இருக்கிறது அது மட்டும்தான் ஒரே வஸ்து, அதனால அதுதான் இருக்கு. நமக்கு எல்லாமே இல்லைங்கிறது ஆனதுக்கு அப்புறம் இருக்கிறது ஒண்ணுதானே இருக்கு. எல்லாமே மித்தியாண்டு ஆனதுக்கு அப்புறம் ஒண்ணுதானே இருக்கு இல்லையா?
ம் ம் ஆமாம், அதனால தான் சுவாமி Chidbhavananda மகாராஜ் சொல்லுவார், சைவ சித்தாந்தத்தில் ஆரம்பித்தாலும் தாயுமானவர் அந்த அத்வைதத்துக்கு தான் வந்து நிற்கிறாருன்னு சொல்லுவார். இது வந்து சைவ சித்தாந்திகளுக்கு பிடிக்குமான்னு எனக்கு தெரியாது. அவர் சொல்றது உண்மையில இவங்க சொல்லக்கூடிய சித்தாந்தம் இதெல்லாம் வந்து ரொம்ப நுணுக்கமான ஹேர் ஸ்பிட்டிங் ஆர்குமெண்ட்டும்பாங்க. ஹேர் ஸ்பிட்டிங்னா தலைமுடியே எவ்வளவு மென்மையாக ஒல்லியாக இருக்குது, அதை இன்னும் இன்னும் பல இதாக கூறாக போடுற மாதிரி. அதனால் நம்ம இதுக்குள்ளே சைவ சித்தாந்தமா கேவலாத்வைத்தமா அதில் ரொம்ப போக வேண்டாம். முதல்ல இப்போ சைவ சித்தாந்தம் சொல்லக்கூடிய சிவமாக்கிங்கிற அனுபவத்தில் நாம் நிற்கிறோமான்னு பார்த்து கொண்டு போவோம். அப்புறம் நாமளே அதை கண்டுபிடிப்போம். எது எது நம்முடைய அனுபவம் எங்கே இருக்குன்னு பார்த்துப்போம்.
அதனால நம்ம வந்து நமக்கு உண்மையில அதாவது ஓதரிய துவைத்தமே அத்வைத்த ஞானத்தை உண்டு பண்ணும் மார்க்கமாகும் அப்படின்னு தாயுமானவரே ஒரு இடத்துல சொல்றார். அதனால இந்த துவைத்தமோ அல்லது இந்த சுத்தாத்வைத்தமோ என்ன விசிஷ்டாத்வைத்தமோ எந்த நிலையா இருந்தாலும் அவையெல்லாம் நம்ம நம்மை பண்படுவதற்கும் பண்பட்ட பிறகு நம்முடைய இறை அனுபவத்தை அனுபவிப்பதற்குமான பல நிலைகளாக இருக்கின்றன. சுவாமி விவேகானந்தர் ஒருத்தர் நிவேதித்திட்ட பேசும்போது சொல்றார், இந்த துவைத்தம் விசிஷ்டாத்வைத்தம் அத்வைத்தம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏதோ முற்றிலும் ஒன்றுக்கொன்று எதிரான விரோதமான கொள்கைங்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. ஜீவன் வந்து ஒரு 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 பொருளை இப்போ நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து இந்த கோணத்துலேருந்து பார்க்குறேன், அப்புறம் கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி வந்து இப்படி ஒரு கோணத்துலேருந்து பார்க்குறேன், சில சமயம் இப்படி பார்க்குறேன், மேலேருந்து பார்க்குறேன். இதே ஒரு ஊரை ட்ரோன்லேருந்து ஃபோட்டோ எடுத்தோன்னா அது வேறு மாதிரி இருக்கும். மலை உச்சியில் ஏறும் பொழுது நாம் பார்த்தோம்னா அது எப்படி வேறு மாதிரி இருக்கும். இப்படி அந்த காட்சி நாம் நிற்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறுற மாதிரி இந்த ஜீவனுடைய நிலைக்கேற்ப இந்த அத்வைத்தமோ துவைத்தமோ விசிஷ்ட அத்வைத்தமோ நமக்கு ஏற்படுறது. அதனால இதுதான் முடிஞ்சுது அதுதான் முடிஞ்சுதுங்கிற ஒரு ஆர்குமெண்ட்ஸுக்குள்ளே ரொம்ப போக வேண்டியதில்லை. நாம் நம்முடைய உள் பக்குவத்தில் என்ன உணர்றோமோ அதில் நாம் ஆழ்ந்து போயிட்டு இருக்கலாம் அப்படின்னு தோன்றுது. ஆனால் லாஜிக்கலாக பார்க்கும் பொழுது சுத் சங்கரர் சொல்ல அத்வைதம் தான் சரியாக இருக்க முடியும் அப்படின்னு அடியனுடைய அறிவுக்கு எட்டுகிறது. அதெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ நான் சொன்ன மாதிரி இது ஒரு வெறுமன டிஸ்கஷனாக இல்லாதக்கு நம்முடைய அக அனுபவமாக வரட்டுமே, அந்த மலர்ச்சியில் நமக்கு என்ன உணர்றதோ அது நமக்கு உரிய பலனை கொடுக்கும். சுவாமி Chidbhavananda மகாராஜ் பகவத்கீதையினுடைய முன்னுரையில் அதாவது துவைத்தமா விசிஷ்டாத்வைத்தமா அத்வைத்தமா எது அந்த இதுக்கெல்லாம் இப்போ நீ முதல்ல இறங்க வேண்டாம், நீ முதல்ல ஆத்மான்னு தெரிஞ்சுக்கோ. நீ இந்த உடல் அல்ல மனம் அல்ல. அதனால நீ இந்த உடலோடும் மனதோடும் உலகோடும் உன்னை ஐக்கியப்படுக்க படுத்திக் கொள்வதை விட்டு நீ உன்னுடைய உண்மை சொரூபம் அறிவுமயமான சின்மயமான ஆத்மாங்கிற தெரிஞ்சுக்கோ. அப்புறம் அந்த ஆத்மா வந்து பரமாத்மாவோட எப்படி இருக்குங்கிற இந்த மூணுல ஏதோ ஒன்று அதை அப்புறம் பார்த்துக்கலாம். நீ முதல்ல ஆத்மாங்கிறத புரிஞ்சுக்கோன்னு அதுலேயே நிற்பர். அப்படி நாம் அந்த சொரூபத்தில் நின்னோன்னா அப்புறம் இந்த மீதி மூணு தன தத்தமுக்குரிய பொ பொருத்தமான இடத்தை பெறும் அப்படின்னு சுவாமிஜி சொல்லுவார். அந்த வகையில் நாம் எடுத்துப்போம். அத்வைதம் சங்கரர் சொல்கிற அத்வைதம் தான் இது அப்படின்னா நாம் அப்படி வச்சுக்கலாம். சைவ சித்தாந்திகள் சொல்கிற மாதிரி தான்னா சரி அதை முதல்ல புரிஞ்சுப்போம், அதில் இருக்கிற அழகை ரசிப்போம் இல்லையா? சரி, நல்லது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அன்னையினருளால் இந்த இந்த கிட்டத்தட்ட ஒரு மாசமாக நடக்கக்கூடிய இந்த சத்சங்கத்தில் இப்போ தான் நேரடியாக நீங்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்கீங்க. ஒரு இன்டராக்ஷன் அப்படிம்பாங்க இல்லையா, அப்படி ஒரு பரிமாற்றம் நடந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மணி எட்டு பத்தாச்சு. ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தாயுமான சுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி. சத்குரு திருத்தாள் போற்றி போற்றி. நம.